அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி தான் நான் சில ஆன்மீக தகவலாக உங்களுக்கு தரப்போகிறேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் 1ஆம் தேதி. இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது சூரியன் ஒரு குறிப்பிட்ட ராசிகளில் நுழையும் பொழுது வருகின்ற இந்த நாளைத்தான் நம்ம இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட புனிதமான இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்திற்கு 4 முறை வரும். வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி. இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் எவர் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி வருகின்றது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நாளில் பெருமாள் கோவிலில் நம்ம வழிபாட்டை எப்படி மேற்கொள்கிறது, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறணும் அப்படின்னா எந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யறது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஆவணி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி தான் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் இரவு 1:30 மணியிலிருந்து காலை 10 மணி வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஊர்களில் இருக்கும் கோவில்கள் பார்த்திங்கன்னா நடு இரவில் இந்த நேரத்தில் திறந்திருக்காது 1:30 மணிக்கு. இருந்தாலும் காலை 10 மணி வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இருக்கிறதால காலையில் பெருமாள் கோவிலில் திறந்த உடனேயே பெருமாளை சென்று தரிசனம் செஞ்சிருங்க. ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு முன்னாடி இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. பெருமாள் கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய கையில் 27 பூக்களை எடுத்துட்டு போங்க. எந்த வகையான பூக்களாக இருந்தாலும் சரி, பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை நீங்கள் வலம் வந்துருங்க. பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசிகளை வாங்கி கொடுத்துட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வீடு திரும்பிடுங்க. இதுதான் பரிகாரம். இந்த மாதிரி நீங்கள் பெருமாளை 27 முறை வலம் வரும் பொழுது உங்களுடைய மனசுக்குள்ள பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லலாம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லலாம். அதாவது நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் சீக்கிரமாகவே உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலை கொடிமரத்தோடு சேர்த்து சுற்றி வரும்போது நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 தடவை சொல்லுங்கள். ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேயக் ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக். இந்த மந்திரத்தை நீங்கள் 27 தடவை சொல்லிகிட்டே சுற்றிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் உயர்ந்துடுவீங்க. அதுக்கப்புறம் எடுத்ததுக்கு எல்லாம் தடையாக இருக்குது, எல்லா பிரச்சனையிலும் தடை வருது, அதுக்கு என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரிய தடை விலக மந்திரம் அனிருத்ரனே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் காரிய தடை ஏதாவது இருந்ததுன்னா பெருமாள் கோவிலில் சுற்றி வரும்போது 27 தடவை சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் பிரச்சனை சரியாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சாலும் சரி அது உடனே நிறைவேறணும் அப்படின்ற கட்டாயம் இருந்தது அப்படின்னா பிரார்த்தனைகள் சீக்கிரம் நிறைவேறதுக்காக ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னென்னா ஓம் சித்தார்த்தையே நமக அப்படிங்கிற மந்திரத்தில் பெருமாள் கோவிலில் உட்காந்து நீங்கள் சொல்லலாம், அல்லது சுற்றி வரும்போதும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது நீங்கள் மளிகை கடைக்கு போயிட்டு ஒரே ஒரு 50 கிராம் மஞ்சள் தூளும் வீட்டுக்கு, அதாவது பூசிக்கிற மஞ்சள் தூளும் கல் உப்பும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இது போதும். வாழ்க்கையில் உயரணும், செல்வந்தராகணும்னு நினச்சிங்கன்னா தவறாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் பெருமாள் கோவிலில் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறிடும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.